Karthik Deepa serial July பதினேழு இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கரேஜிங்காகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அபிராமி கண்முழிக்கிறாங்க. அபிராமி கண்முழிச்சத்தோட தீபா ஓடி போய் கார்த்தியை கூப்பிட்றாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறாரு. அப்போ தீபா போய் சொல்கிறாங்க, கார்த்திக் சார் அத்தை கண்முழிச்சிட்டாங்க அப்படின்னு. இது கேட்டத்தோட கார்த்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன தீபா சொல்கிற அப்படின்னு சொல்ல, அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார், அத்தை வந்து கண் முழிச்சிட்டாங்க, உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு. இதை கேட்டத்தோட கார்த்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக அவங்க அம்மாவை கப் பார்க்குறதுக்கு ரூமுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அம்மான்னு சொல்ல, அப்போ அபிராமி நேராக கார்த்தியை பார்த்து வந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா உங்கள் பக்கத்துலேயே தாம்மா நான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்தேன், நீங்கள் எப்போ கண் முழிப்பீங்க அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குப்பா, இங்கே பாரு, நீ என் பக்கத்தில் இருந்த அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு உடம்பு சரியாயிட்டு ஒரு வாரத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, ஆமாப்பா ஒரு வாரத்தில் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா வந்து நின்றுட்டு அத்தை அப்படின்னு சொல்ல, அபிராமி நேராக தீபாவை பார்த்து, தீபா நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கல கவலையாக போயிட்டு உங்களை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் பல வகையில் முயற்சி பண்ணோம் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க அப்போ அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு தீபா, என்ன நீ மஞ்சள் கயிறு போட்டுக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு உடம்பு சரியாகணும் அப்படின்னு நான் தான் இந்த மஞ்சள் கயிறு போட்டுக்கிட்டேன், தாலியை கட்டி உங்கள் பாதத்தில் வச்சு அப்படின்னு. இது கேட்டதோட அபிராமி ஷாக் ஆகி, என்ன தீபா தாலியை வந்து கழட்டி வச்சிட்டியா, எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கண்முழிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நான் வந்து அந்த தாலியை கழட்டி வச்சுட்டேன். அத்தை எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அத்தை, நீங்கள் கண்டிப்பாக கண்முழிச்சு இந்த தாலியை கார்த்திகையில் கொடுத்து அவரை என் கழுத்தில் கட்ட வைப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் இப்போ கண் முழிச்சிட்டிங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு. தீபா சொன்னதை கேட்டதோட நம்ம அபிராமிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. தீபா நீ அந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சிருக்கியா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த எனக்கு உடம்பு சரியில்லாத போது நீங்கள் எந்த அளவுக்கு என்னைய பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குத்த. அத்தை நீங்கள் வந்துட்டு இந்த வீட்டில் ஒரு பெரிய தூண் மாதிரி, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா எங்களால் தாங்கிக்க முடியுமா? இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் நல்லபடியாக திரும்பி வந்து வீட்டுக்குள்ளே மறுபடியும் மகாராணி மாதிரி உட்காரணும், அதுதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, தீபா நீங்கள் எல்லோரும் இருக்கும் பொழுது இனிமேல் எனக்கு என்ன கவலை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லபடியாக வந்துட்டேன், நான் வீட்டுக்கு நல்லபடியாக வருவேன் அப்படின்னு. இதை கேட்டதோட தீபாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, இது மாதிரி தீபாவுக்கும் உனக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். தீபா கட்டி வச்ச தாலி வந்து சீக்கிரம் தீபாவோட கழுத்துக்கு போகணும். அதுக்கு நீ தான் வந்துட்டு வீட்டில் ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது மட்டும்தானே என்னுடைய கடமை. கண்டிப்பாக இதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அம்மா அப்படின்னு கார்த்தி அவங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குறாரு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சந்தோஷப்படுறாங்க. நடக்க போகிற கல்யாணம் தான் ஒரிஜினல் கல்யாணம் மாதிரி இருக்கணும் கார்த்தி அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாரு, அம்மா நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலுமே அதை நிறைவேற்றி வைக்கிறது என்னுடைய பொறுப்பு தானே, நான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கிறேம்மா அப்படின்னு கார்த்தி அவங்க அம்மா கிட்ட வாக்கு கொடுக்குறாரு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, மற்றவங்கெல்லாம் எங்கப்பா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை எல்லாரும் வெளியில் இருக்காங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு நம்ம தீபா நேராக மீனாட்சியை கூப்பிடுறாங்க. மீனாட்சி அண்ணி, மைதிலி அண்ணி எங்கே போயிருக்கீங்க அப்படின்னு. அப்போ ரெண்டு பேரும் வராங்க. வந்ததோட நம்ம தீபா சொல்கிறாங்க, அத்தை கண்முழிச்சிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டதோட மீனாட்சிக்கு ரொம்ப சந்தோஷம். அத்தை கண்முழிச்சிட்டாங்களா, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு நேராக வராங்க. வந்துட்டு அவங்க அத்தையே பார்க்குறாங்க. அப்போ அபிராமி நேராக நம்ம மீனாட்சியை பார்த்து, மீனாட்சி உன் கழுத்தில் தாலி இல்லாததை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் குணமாகி வீட்டுக்கு வந்ததோட ஆனந்த உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை எனக்கு உங்களோட மருமகளாக இருக்கணும்னு ஆசை மட்டும்தான், மற்றபடி ஆனந்த மறுபடியும் ஏற்றுக்கிட்டு அவர் கூட வாழணும்னு எனக்கு எந்த வித எண்ணமும் இல்லை அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையே, தயவு செஞ்சு சொல்கிறது கேளுமா அப்படின்னு. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பையன் ஒரு தடவை எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அதை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ மறுபடியும் அவர் எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு அப்படின்னு என்ன நிச்சயம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கக்கா, அத்தை உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க ஒரே ஒரு விஷயந்தான் உங்ககிட்ட கேட்குறாங்க, அத்தைக்காக இந்த விஷயத்த நீங்கள் ஏற்றுக்கிட்ட மாட்டீங்களா மீனாட்சி அக்கா அப்படின்னு சொல்ல உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, சரி அத்தைக்காக நான் இந்த விஷயத்தை எடுத்துக்கிறேன். அத்தை நீங்கள் சொன்ன ஒரே விஷயம் ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்க, சரி நான் ஆனந்த் கையால் இந்த தாலியை வாங்கிக்கிறேன், ஆனால் மறுபடியும் அவர் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழுவேன்னு நினைக்காதீங்க, எனக்கு உங்களுக்கு மருமகளாக இருக்கணும், அது மட்டும்தான் என் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அபிராமி நேராக கார்த்தியை பார்த்து, கார்த்தி நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் இல்லை ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ணிரு அப்படின்னு.
கார்த்தியும் சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா நேராக ரூமுக்குள்ளே வராங்க. ரம்யாவை பார்த்துட்டு நேராக அபிராமி சொல்கிறாங்க, வா ரம்யா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அத்தை இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இப்போ பரவாயில்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நல்ல வேலை உங்களுக்காக நான் அந்த பரிகாரத்தை பண்ணேன். அந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தா இன்னொரு நீங்கள் கண்முழிச்சிருக்கவே மாட்டீங்க அப்படின்னு. இதை கேட்டதோட அபிராமி சொல்கிறாங்க, பரிகாரமா, என்ன பரிகாரம் அப்படின்னு. அப்ப அருணாச்சலம் சொல்றாரு, ஆமா அபிராமி, ரம்யா உனக்காக ரொம்ப கஷ்டமான பரிகாரத்தை செஞ்சிருக்கா. அந்த பரிகாரத்தினால ரம்யாவோட உயிருக்கே ஆபத்து வந்திருக்குமா அப்படின்னு. இது கேட்டதோட அபிராமி சொல்றாங்க, நீ யாருன்னே தெரியல, தீபாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் நீ. ஆனா நீ எனக்காக பரிகாரம் செஞ்சேன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ரொம்ப இமோஷ்னலாகவும் இருக்கு அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, இங்க பாருங்க, எது எப்படியோ அத்தை, நீங்க கண்முழிச்சிட்டீங்கல்ல அந்த பரிகாரத்தினால, அதை நினைச்சாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. அப்ப மைதிலி சொல்றாங்க, இங்க பாருங்க சம்மந்தி, தீபா வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியது, ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, ரம்யா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, ஏன் மைதிலி அண்ணி உங்களுக்கு தெரியாதா இந்த பரிகாரத்தை எதுக்காக நான் தீபாவை செய்ய விடலை அப்படின்னு? தீபாவுக்காக எத்தனை பேர் அன்பா இருக்கீங்க, ஆனா எனக்காக யார் இருக்கா? எனக்காக எங்க அப்பா மட்டும்தான் இருக்காரு. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆனா கூட எங்க அப்பா கொஞ்ச நாள் நினைச்சுக்கிட்டு அப்புறம் மறந்துடுவாரு. ஆனா இந்த பரிகாரத்தினால தீபா உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனாலதான் நான் வந்து தீபாவை இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம் அப்படின்னு நான் இந்த பரிகாரத்தை செய்யறேன் அப்படின்னு அந்த மரப்பெட்டிக்குள்ள நான் உட்காந்துட்டேன் அப்படின்னு. அப்ப மைதிலி சொல்றாங்க, நீ சொல்ற இந்த விஷயம்தான் இடிக்குது. தீபா ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ண நினைக்க மாட்டா. யாரு கஷ்டப்பட்டாலுமே ரொம்ப தாங்கிக்க மாட்டா. ஆனா உன்னை போய் அவ மரப்பெட்டிக்குள்ள போட்டு அடைச்சி ஆணியால அடிச்சு தண்ணிக்குள்ள தள்ளிவிட்டு, அதுவும் கயிறை பிடிக்காம தண்ணிலேயே அந்த கயிறை விட்டுட்டா அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ரம்யா அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, இங்க பாருங்க, அங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டா. கார்த்தி கூட நேரடியா எல்லாத்தையுமே பார்த்தாரு. அதுக்கப்புறம் எதுக்கு என் மேல சந்தேகப்படுறீங்க? என்னமோ நான் தான் தீபாவை கொலை பண்றதுக்கு கூட்டிட்டு போன மாதிரி சொல்றீங்க அப்படின்னு. அப்ப மைதிலி சொல்றாங்க, யாருக்கு தெரியும், நாங்க என்ன கண்ணாலையா பார்த்தோம், சொல்றதை தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதை கேட்டதோட ரம்யா சொல்றாங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தை, இதே மாதிரிதான் உங்களுக்காக நான் பரிகாரம் செஞ்சேன்னு சொல்றேன், ஆனா யாருமே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, இங்க பாருமா, நீ எனக்காக பரிகாரம் செஞ்ச அப்படின்னு நினைக்கும் பொழுதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா, நீ எனக்கு ஒரு மக மாதிரி இருக்க அப்படின்னு. அப்ப ரம்யா சொல்றாங்க, சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் உங்களுக்கு ஒரு மக மாதிரி தான். நான் உங்க வீட்டுக்கு வரும் பொழுதெல்லாம் நீங்க என்னை எப்படி பாதுகாப்பா பார்த்துப்பீங்க, அதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதான் உங்களுக்கு பிரச்சனைத்தோட என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு. அப்ப அபிராமி சொல்றாங்க, உன்ன மாதிரி ஒரு மக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ரம்யா. தீபா, கார்த்தி, மீனாட்சி, ஆனந்த், ஐஸ்வர்யா, அருண் இவங்க எல்லாருமே எப்படி சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி உனக்கு ஒரு வரனை பார்த்து உன்னைய நல்லபடியா சந்தோஷமா இருக்க வைக்கணும் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல் ரம்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அத்தை, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நான் சந்தோஷமாக வாழுவேன் அப்படின்னு. அப்போ மைதிலி கேட்குறாங்க, என்ன உங்கள் வீட்டில் ஒருத்தியா, என்ன நீ என்ன இந்த வீட்டுக்கா கல்யாணம் பண்ணி வரப்போகிற அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அவள் அப்படி சொல்லலை, இது மாதிரி ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்து கொடுக்குறேன்னு சொன்னா அதனால அவள் அப்படி சொல்லியிருப்பா அப்படின்னு. இது கேட்டதோட ரம்யா சொல்கிறாங்க, ஆமாத்த அப்படின்னு. அதுக்கப்புறமா தீபா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்ல அபிராமியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா, மைதிலி, மீனாட்சி எல்லாருமே வெளியில் வராங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, அத்தையை பார்த்துக்க எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல தீபாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இவளுக நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வேலையை தான் பார்க்க போகிறாளுக, இல்லைன்னா இவளுக இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு ரம்யா நேராக அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நம்ம மைதிலியும் மீனாட்சியும் போய் ஒரு இடத்துல நின்று பேசுகிறாங்க. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, பாத்தியா அந்த ரம்யாவை எவ்வளோ துமுறா அத்தைக்கிட்டேயே வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அத்தையும் எதுவுமே யோசனை இல்லாமல் அந்த ரம்யா பரிகாரம் செஞ்சுட்டான் அப்படின்னு நினச்சி ரொம்ப வந்துட்டு இன்னசென்ட்டாக பேசுகிறாங்க. நம் தீபா மேலே எந்த தப்பும் இல்லை, கண்டிப்பாக தீபாவை தான் இவ பரிகாரம் செய்ய வச்சிருக்கணும், தீபாவை கண்டிப்பாக இவ ஏதோ செய்ய முயற்சி பண்ணியிருக்கா, மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் பரிகாரம் செஞ்சேன் நான் பரிகாரம் செஞ்சேன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மைதிலி சொல்ல அப்ப மீனாட்சி சொல்றாங்க, ஆமா மைதிலி, நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்கணும், அந்த ரம்யா எப்படிப்பட்டவன்னு தீபாட்ட சொன்னா மட்டும்தான் தீபா புரிஞ்சுப்பா, இப்போதைக்கு நம்ம வாய் வார்த்தையா சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவ நம்ப மாட்டா, நம்ம ப்ரூஃபோட நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்துட்டு நேரா வெங்கையாவை பாக்குறதுக்கு நேரா அந்த பிளேஸ்க்கு போறாரு, குருஜி இருந்த இடத்துக்கு. அங்க போயிட்டு அங்க உள்ளவங்க கிட்ட இந்த நிலத்தோட ஓனரோட வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, சார் இந்த நிலத்தோட ஓனர் இங்கே இல்லை, அவர் ஃபாரின்ல இருக்காரு, ஆனா இந்த நிலத்தை இப்போதைக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது வெங்கையா அப்படின்னு ஒருத்தன் தான், இந்த நிலத்து மேல ஒரு கேஸும் நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீங்க வெங்கையாவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அதான் கேக்குறேன், அந்த வெங்கையோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, இதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய மாடி வீடு இருக்கும், அந்த மாடியில தான் அவர் தங்கிட்டு இருக்காரு அப்படின்னு. உடனே கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா வெங்கையாவை பாக்குறதுக்கு வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியே ரம்யா நேரா வெங்கையாவை பாக்குறாங்க. அப்ப வெங்கையா சொல்றா, மேடம் அன்னைக்கு என்னைய அவ்வளோ துரத்து துரத்துனீங்க, இப்ப நல்ல பிள்ளை மாதிரி வந்து பேசிட்டு நிக்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும், மறுபடியும் அந்த இடம் குருஜிக்காக வாடகைக்கு வேணுமா அப்படின்னு.
அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் எந்த வாடகைக்கும் வேணாம், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு. அப்போ வெங்கையா கேட்குறான், சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு. அப்போ ரம்யா டக்குன்னு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்து வெங்கையாட்ட கொடுக்குறாங்க. வெங்கையா அந்த காசை வாங்கிக்கிட்டு, சொல்லுங்க மேடம், மறுபடியும் அந்த இடம் உங்களுக்கு வாடகைக்கு வேணுமா? ஆனால் போன வாட்டி ஐம்பதாயிரம் கொடுத்தீங்க, ஆனால் இந்த வாட்டி ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, பரவாயில்லையே, கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கிட்ட, இங்கே பாரு, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறாரு, என்ன வேலைன்னு சொல்லுங்க மேடம், ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நான் வேலையை பார்க்க மாட்டேனா சொல்லுங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த நிலத்தை நான் கடைசியாக வாடகைக்கு நான் தானே எடுத்தேன், உன்கிட்ட வந்து பேசினேன்னா இதை பற்றி ஒருத்தன் விசாரிக்க வருவான், இந்த இடத்த நீ யாருக்கு வாடகைக்கு கொடுத்த அப்படின்னு. அப்போ நீ என் பேரை சொல்லாமல் நீ மைதிலி பேரை சொல்லணும் அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறான், என்ன மைதிலி பேரை சொல்லணுமா, மைதிலி யாரு மேடம் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கார்த்தி வந்து கேட்டால் மட்டும் சொல்லு, அந்த மைதிலி பேரை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு. அப்போ வெங்கையாவும் சரிங்க மேடம், நான் மைதிலின்னு பேர் சொல்கிறேன், மைதிலி தான் இந்த இடத்த வாடகைக்கு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நீ அதை மட்டும் சொன்னால் போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வெங்கையாவும் சரி. அப்போ அந்த வெங்கையா சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் வந்துட்டு அந்த நீங்கள் தான் மேடம் காசு கொடுத்ததை நான் சொல்ல மாட்டேன், நான் மைதிலினே நான் அவங்க கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. இது கேட்டதோட ரம்யா சொல்கிறாங்க, இன் அவன் பேர் வந்து கார்த்தி, அவன் கண்டிப்பாக வந்துட்டு உன்கிட்ட விசாரிக்க வருவான், அப்போ மட்டும் நீ அதை சொன்னால் போதும் அப்படின்னு. இதை கேட்ட வெங்கையாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. ரம்யாவும் அந்த இடத்துலேருந்து நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி நேராக வெங்கையாவை தேடி வராரு. நேராக ஒரு வீடு மாடிக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு காலிங் பெல் அடிக்கிறாரு. அப்போ வெங்கையா வெளியில் வந்துட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என் பேர் கார்த்தி, நான் சென்னையிலேருந்து வரேன் அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறாரு, கார்த்தியா, எதுக்கு என்னை பார்க்க வந்திருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஒரு இடத்த பார்த்தேன், அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக அந்த இடம் வாடகைக்கு வேணும், ஒரு டூ லேக்ஸ் பணம் தரேன் அப்படின்னு. இதை கேட்டதோட வெங்கையா நினைக்கிறாரு, ஆஹா, அந்த மேடம் கொடுத்ததை விட இவன் அதிகமாக தரேன்னு சொல்கிறானே, சரி நம்ம இந்த காசை வாங்கிப்போம் அப்படின்ட்டு வெங்கையா கார்த்தியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு கார்த்தியை உட்கார வச்சு, இங்கே பாருங்க சார், ரெண்டு லட்ச ரூபாய்லாம் பத்தாது, ஏற்கனவே ஒரு மேடம் வந்துட்டு த்ரீ லேக்ஸ் கொடுத்து அந்த வா அந்த இடம் வாடகைக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, அவங்க எவ்வளோ பெரிய மேடமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வேணா எக்ஸ்ட்ராவாக ஒன் லேக் கொடுத்து நான் நாலு லட்ச ரூபாய் தரேன், எனக்கு வந்துட்டு அந்த இடத்த மட்டும் வாடகைக்கு கொடுங்க அப்படின்னு. இது கேட்டதோட வெங்கையாவும் சூப்பர், அந்த இடத்த நான் இப்பயே வாடகைக்கு தரேன், அந்த மேடமாவது யாராவது நமக்கு என்ன, பணம் யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க தான் நமக்கு ப்ரையாரிட்டி அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சரி ஓகே, அது யார் முன்னாடி ஏதோ ஒரு மேடம் வாடகைக்கு வேணும்னு சொன்னாங்களே அது யார் அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறாரு, அந்த மேடம் பேர் வந்து ரம்யா, ஏதோ முக்கியமான விஷயத்துக்காக அந்த இடம் வாடகைக்கு வேணும்னு சொன்னாங்க, ஏதோ குருஜியை ஆசிரமம் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு அந்த இடத்த வந்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்னட்ட ரொம்ப வந்து கன்வின்ஸ் பண்ணி அந்த இடத்த தரேன்னு இடத்த வேணும்னு ரொம்ப அடம்பிடிச்சாங்க. சரின்னு நானும் அந்த இடத்த கொடுத்துட்டேன். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு தான் அவங்க வந்துட்டு வாடகைக்கு கேட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து அந்த இடம் வாடகைக்கு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறத கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, சரி அந்த மேடம் பேர் என்ன சொன்ன அப்படின்னு. அப்போ வெங்கையா சொல்கிறாரு, அந்த மேடம் பேர் வந்து ரம்யா, நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க, இங்கே பாருங்க அந்த மேடம் வந்து இப்போ மறுபடியும் என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த இடத்த வந்து நான் தான் வாடகைக்கு எடுத்தேன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேற யாரோ ஒருத்தவங்க மைதிலி அவங்க பேரை போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க சாரு, அந்த பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கனெக்டடாக இருக்குன்னு தெரியுது, அதனால தயவு செஞ்சு அந்த பொண்ணை வந்து நம்பாதீங்க, உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்த உருவாக்கிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அந்த பொண்ணு என்கிட்ட வந்து சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன், என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். அந்த பொண்ணை பார்த்தாலே நல்லவ மாதிரி தெரியல, அதான் நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு. உடனே கார்த்தி சொல்கிறாரு, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டீங்க, பட் அட்லீஸ்ட் உண்மையை சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, அதனாலே உங்களுக்கு நான் அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு கார்த்தி செக்கில் எழுதி அவர்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நான் இந்த காசை எதிர்பார்த்தெல்லாம் பண்ணலை, நான் எதுக்காக இப்போ நான் சொன்னேன்னா எங்கள் வீட்டில் ஏற்கனவே இந்த மாதிரி ஏமாற்றி பொழைச்சதுனால தான் பல விதத்தில் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது ஏமாத்து வேலை பண்ணேன்னா கண்டிப்பாக என் குடும்பம் நல்லாவே இருக்காது சார். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது உண்மையை நேரில் வந்து சொல்லணும்னா சொல்லுங்கள், நானே நேரில் வேணாலும் வரேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த அஞ்சு லட்ச ரூபாயை வச்சுக்கோங்க, நீங்கள் எனக்கு உதவி பண்ணதுனால தான் இந்த காசை நான் கொடுக்குறேன், வச்சுக்கோங்க, நாளைக்கு ஒரு எட்டு மணி போல் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு வெங்கையாவும் சரி நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் காலை நம்ம கார்த்தி வந்து தீபாட்ட சொல்கிறாரு, தீபா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன விஷயம் சார் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க தீபா, அதையெல்லாம் நான் இப்போதைக்கு சொல்ல முடியாது, நீங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு. இதை கேட்டதோட தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ வீட்டில் மீனாட்சி மைதிலி எல்லாரும் இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து நேராக தீபாட்ட ரம்யாவுக்கு கால் பண்ணி வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரம்யா கேட்குறாங்க, சொல்லு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை வீட்டுக்கு வராங்க, அதான் உன்னைய கூப்பிட்டேன் அப்படின்னு. ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்து பார்த்தா அபிராமியை காணோம். அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்ன அத்தை வந்திருக்காங்கன்னு சொன்ன காணோம் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இல்லை கார்த்திக் சார் தான் அப்படி சொல்லி உன்னை வர சொன்னாங்க அதான் அப்படின்னு. உடனே ரம்யா சொல்கிறாங்க, ஏன் தீபா ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு வெங்கையா வராரு. வெங்கையாவை பார்த்ததோட ரம்யா நினைக்கிறாங்க, எதுக்கு இவன் இங்கே வந்திருக்கான், ஒருவேளை கார்த்தி இவனை கூட்டிகிட்டு வந்துட்டானோ அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி வந்துட்டு நேராக வெங்கையாட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ வெங்கையா நேராக மைதிலியை பார்த்து, அந்த மேடம் தான் எனக்கு வந்துட்டு அந்த இடம் வாடகைக்கு வேணும் அப்படின்னு என்கிட்ட அந்த நிலத்தை கேட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டதோட ரம்யா நினைக்கிறாங்க, நல்ல வேளை இந்த வெங்கையா அவளை போட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு. அப்போ ரம்யா நேராக மைதிலியை பார்த்து, உனக்கு வெக்கமாவே இல்லையா, நீ ஏன் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணுற, எனக்கும் தீபாவுக்கும் பிரச்சனையை உண்டாக்கி விடுறதுக்கு இப்படி பண்ணியா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, பொறுங்க மேடம், உண்மை என்னன்னோ அதை புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, இது மாதிரி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்ட்டு வெங்கையாட்ட, வெங்கையா இப்போ நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, வெங்கையா நேராக ரம்யா பக்கம் திரும்பி, இந்த மேடம் தான் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து மைதிலி மேடத்தை போட்டு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு. இது கேட்டதோட தீபா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தீபாவுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. தீபா நேராக கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன சார் நடக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா உங்களை கொலை பண்ணுறதுக்காக தான் ரம்யா கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. இது கேட்டதோட நம்ம தீபா வந்து ஷாக் ஆகுறாங்க. தீபா நேராக ரம்யாவை பார்த்து, ரம்யா நீ உண்மையிலேயே என்னை கொலை பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணியா, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு கேட்க, அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் ஒன்றும் நீ கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலை அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க அதுக்கான ஆதாரம் என்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு. அப்போ ரம்யா பயத்தில் நிற்கிறாங்க. ரொம்பவே சூப்பராகவும் அட்டகாசமாகவும் அப்கமிங் எபிசோடை கொண்டு போக போகிறாங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸை வேணும்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.